நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் முப்பத்தி ஐந்தாவது பகுதிக்கு வந்திருக்கிறோம். தளபதியாக வலம் வரும் குறிகள், சிறப்பு விளக்கம், அதிர்ஷ்ட குறிகள். அதாவது ஒரு அமைச்சரை போன்று அமைச்சராக வலம் வரக்கூடிய, தளபதியாக வலம் வரக்கூடிய உங்களுடைய கையில் இந்த அதிர்ஷ்ட குறிகள் கையில் காணப்பட்டால், ஏதாவது ஒரு குறி காணப்பட்டாலும் நீங்கள் அமைச்சராகும் வாய்ப்பு உருவாகும். இல்லை என்றால் அமைச்சராகக்கூடிய, அமைச்சருக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு தளபதியாக வலம் வரக்கூடிய ஒரு தொழிலதிபருக்கு உங்களுக்கு வலதுகரமாக, தொழிலதிபரின் வலதுகரமாக அவருடைய மூளையாக செயல்படக்கூடியவர்களுக்கு, அதாவது மலை போன்ற உருவம், கையில் மலை எப்படி இருக்கும் தெரியுங்களா? உங்களுக்கு தெரியும், எல்லாருமே தெரியும். மலை போன்ற உருவம் எப்படி? இப்படி மலை போன்ற உருவம், பறவை போன்ற உருவம், மனித தலை, பெண் அங்கம், நீர்க்குடம், கை வளையல். ஏதாவது ஒரு குறி உங்கள் கையில் காணப்பட்டால், இந்த ஆறு குறிகளில் ஏதாவது ஒரு குறி உங்கள் கையில் எங்கு காணப்பட்டாலும் நல்லா கிளியராக தெரியும். மலைன்னா தெரியும், சின்ன குன்னு மாதிரி, மலை மாதிரி, பறவை பறவை பறந்து செல்ற மாதிரி, அதே மாதிரி மனித தலை, பெண் அங்கம், பெண் உறுப்புகளில் ஏதாவது ஒன்று நல்லா அழகாக தெரியும், அந்த மாதிரி தெரியும். நீர்க்குடம், குடம் மாதிரி, அதே மாதிரி கையில் உள்ள வளையல் மாதிரி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு குறி உங்கள் கையில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு தளபதியாக, ஒரு அமைச்சராக, ஒரு அரசியல் தலைவர்களின் வலதுகரமாக மூளையாக செயல்படக்கூடிய புகழ்பெற்ற செல்வம் பெற்றவராக வாழ்வதற்கு வாய்ப்பு உருவாகும். அந்த கர்மாவின் அடிப்படையில் உங்களுடைய கையில் அந்த குறிகள், அதிர்ஷ்ட குறிகள், அபூர்வ குறிகள் உருவாகி உங்களை வாழ்க்கையில் அந்த இடத்திற்கு அழைத்து செல்லும். நீங்கள் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்பு உருவாகி நீங்கள் வாழ்க்கையில் பெரிய நிலையில், நல்ல நிலையில், புகழோடு செல்வத்தோடு வாழ்வதற்கு வாய்ப்பு உருவாகும். இந்த அதிர்ஷ்ட குறிகள் என்பது இதை தான் செய்யும். நம்ம கை நல்லா இருந்து கையில உள்ள மேடுகள் நல்லா இருக்கும். எந்த மேடு நல்லா இருக்கோ அந்த மேட்டின் அடிப்படையில் உங்களுடைய ஆசை உருவாகும். இப்ப சுக்கிர மேடு நல்லா இருந்ததுன்னா என்ன ஆகும்? ஆசை, எதிர்பாலினம் மேல், ஆனா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் எதிர்பாலினம் மேல் ஆசை, அன்பு, காதல், பாசம் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு எதை செஞ்சாலும் பெருசா செய்யணும்னு நினைப்பீங்க.
வாழ்க்கையில அதன் மூலமாக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. குரு மேடு உயர்வா இருக்குதுன்னா ஒரு அதிகாரமுள்ள ஒரு பதவியில் இருப்பீர்கள், அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு பதவியில் இருப்பீர்கள். இப்படிதான் நம்ம கையை பார்க்கணும். கையில உள்ள மேடுகள் எந்த மேடு உயர்வா இருக்கோ அந்த மேட்டின் அடிப்படையில் உங்களுடைய ஆசைகள் அதிகமாகும். கையில உள்ள ரேகைகள் அதிர்ஷ்ட குறிகளின் வழியாக உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறுவதற்கு வாய்ப்பு உருவாகும். இப்ப நம்ம கையில மலை மாதிரியோ பறவை மாதிரியோ மனித தலை மாதிரியோ பெண்ணினுடைய அங்கங்கள் உறுப்பு இந்த மார்பகம் மாதிரி இல்லை இடை மாதிரி இல்லை ஒரு அழகான பெண் தலை மாதிரி இது மாதிரி ஏதாவது ஒன்று ஒன்று கையில வளையல் மாதிரி அந்த மாதிரி நீர் குடம் மாதிரி உங்களுடைய கையில் எங்கு காணப்பட்டாலும் இதெல்லாம் வந்து ரேர் அமைப்பு தான். இதெல்லாம் காணப்படக்கூடிய காணப்பட்ட குறிகளை வந்து நம்ம போட்டிருக்கோம். இது வந்து இது மாதிரி ஏதாவது ஒரு குறி இருந்தாலும் நீங்கள் ஒரு தளபதியாக, அமைச்சராக, ஒரு அரசியல் தலைவராக, இல்லை ஒரு பெரிய தொழிலதிபரின் தொழிலதிபரின் அதாவது ஒரு மேனேஜிங் டைரக்டர் தொழிலதிபராக இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே இவங்க தான் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். உலக புகழ் அடையக்கூடிய அதிர்ஷ்டம் படைத்தவர்களாக சிறப்பாக வலம் வரக்கூடிய, அதுதான் சொல்லியிருக்கேன், தளபதியாக வலம் வரும் குறிகள். தளபதினா அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும், நல்ல விவரம் தெரிஞ்ச அரசியலில் மிக பெரும் அர அரசாங்க உத்தியோகத்தில் மிக பெரும் பதவி. இந்த மாதிரி பதவியில் இருப்பவர்களுக்கு இந்த மாதிரி கையில ஏதாவது ஒரு குறி இருக்கும். இருந்ததுன்னா அவர்கள் நல்ல ஒரு பதவி பட்டம் பெற்று சிறந்து புகழோடு செல்வத்தோடு வாழ்வதற்கு வாய்ப்பு உருவாகும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்வில் உயர்வதற்கு உயர்வதற்கு வழிவகை செய்யக்கூடியது இந்த அதிர்ஷ்ட குறிகள். உங்களை அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போகும். நீங்க உங்களுடைய சுய முயற்சியை பயன்படுத்தி எந்த வகையிலாவது நீங்கள் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உருவாகும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.